Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். வேர்ல்ட் கப் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஐபிஎல் ஆக்ஷன் முடிஞ்சிருச்சு. அடுத்தது என்ன மிகப்பெரிய எதிர்பார்ப்புனா, India வந்து சவுத் ஆப்பிரிக்காவோட டூர் போயிருக்காங்க. ஓடிஐ முடிஞ்சிருச்சு, T20 முடிஞ்சிருச்சு. T20 வந்து டிரா ஆயிடுச்சு. ஓடிஐ வந்து India சீரியஸா வின் பண்ணிட்டாங்க. அடுத்தது இப்போ Test Match நடந்துட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் மேட்ச்ல இது வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கான் பிச் கண்ட்ரியில நம்ம இது வரைக்கும் இந்த சீரீஸை ஜெயிச்சதே கிடையாது. அந்த சாதனையை முறியடிப்பாங்களா அப்படின்னு எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு சமயம். பட் ஆனா அதுல அன்பார்ச்சுனேட்டா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் வந்து நம்ம தோத்துட்டோம். இதுல என்ன தவறு பண்ணாங்க India அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? பேட்டிங்லயா இல்ல பவுலிங்லயா?
வணக்கம். So first of all, thank you for inviting me on the show. டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் ரெக்கார்டே எடுத்து பார்த்தா தெரியுது. India வந்து I think Australian conditions வந்து ஓரளவுக்கு மாஸ்டர் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டூ சீரீஸ் ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் சவுத் ஆப்பிரிக்கன் கண்டிஷன்ஸ் வந்து இன்னும் மாஸ்டர் பண்ணல. அண்ட் ஆல்சோ இது கைண்ட் ஆஃப் எக்ஸ்பெக்டட் தான். எனக்கு எங்க எக்ஸ்பெக்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேட்டிங் லைனப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ். It's not easy. நீங்க வந்து டைரக்டா போய் சவுத் ஆப்பிரிக்கால against their tall fast bowlers, helpful conditions, overcast conditions, so இதெல்லாம் அகெயின்ஸ்டா ஆடும்போது it is not that easy. நீங்க கில்லா இருக்கட்டும், ஜெய்ஸ்வாலா இருக்கட்டும், ஸ்ரேயஸ் ஐயரா இருக்கட்டும், they might be very talented, but அந்த கண்டிஷன்ஸ் வந்து கம்ப்ளீட்டா டோட்டல் எப்படி வந்து ஒரு சவுத் ஆப்பிரிக்கனோ ஒரு ஆஸ்திரேலியன் யங் பிளேயர் வந்து India ல வந்து எப்படி வந்து கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரிதான் இங்கேருந்து அங்க போனாலும் அதே கஷ்டம் தான். பட் ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம போலிங். I think நம்ம போலிங் தான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் நினைக்கிறேன். அந்த கண்டிஷன்ஸ்ல 400 ரன் ஒரு டீம் அடிக்க விடுறதுங்கிறது கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா நம்ம பார்த்தோம் ரெண்டு இன்னிங்ஸ்லயுமே பார்த்தோம், India ஆடும்போது விக்கெட் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். India நல்லா ஆரம்பிச்சாங்க. பட் ஆனா 400 ரன் அந்த விக்கெட்ல வந்து கொடுத்தது வந்து I think you deserve to lose the test match தான் நான் சொல்லுவேன்.
இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரா, அதாவது யங்ஸ்டர்ஸை கொண்டு போனாதான் இதுல பெரிய டிராபேக்கா நீங்க சொல்றீங்க, அப்படிதானே?
Not that இன்எக்ஸ்பீரியன்ஸ்னால மாத்திரம் சொல்ல முடியாது. ஏன்னா பல எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் எல்லாம் போய் கூட அங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ் சச்சினோட குவாலிட்டிக்கு அங்க போய் கஷ்டப்படும் போது நீங்க இன்எக்ஸ்பீரியன்ஸ் டீமை வச்சுக்கிட்டு நீங்க பேட்டிங்ல இருந்து அவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி சொல்ல வரேன் நான். அவங்க கூட்டிட்டு போனதுனால தோத்தோம் சொல்ல வரல. அந்த டீமுக்கு நம்ம வந்து அவங்க 245 அடிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து அவங்களை 200 ரன்னுக்கு ஆல் அவுட் எடுத்துருக்கணும். அப்படி சொல்ல வரேன் நான். ஸோ அங்கதான் வந்து மிஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ முகமது ஷமி வந்து இன்ஜுரினால வெளில போயிட்டாரு. சோ அது ஒரு டிராபேக்கா இருக்குமா India க்கு?
கண்டிப்பா ஷமி வந்து என்ன கேட்டீங்கன்னா ஷமி தான் பிக்கஸ்ட் மிஸ் India ல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பாத்தீங்கன்னா. ஏன்னா ஷமி அந்த விக்கெட்ல வந்து, ஏன்னா ஷமி வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா பூம்ரா மாதிரியோ சிராஜ் மாதிரியோ ஸ்விங் மாத்திரம் நம்பி இல்ல. Shami more of seam bowler. நீங்க வந்து சீம்ல வந்து வெளியில உள்ள வந்து நல்லா சீம் பண்ணுவாரு. ஸோ அந்த கண்டிஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சீம் போலருக்கான பர்ஃபெக்ட் கண்டிஷன்ஸ். நீங்க பாத்தீங்கன்னா ரபாடாவா இருக்கட்டும், இல்ல அவங்க டீம்ல இருக்கிற அந்த பர்கர் பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிச் ஆனதுக்கு அப்புறம் சீம் ஆறது தான் வந்து அவங்களுக்கு எஃபெக்டிவா இருந்தது.
பர்கர்.
அண்ட் நம்ம எல்லாருமே பார்த்தோம் ஷமி வந்து எப்படி இந்தியன் கண்டிஷன்ஸ்லேயே வேர்ல்ட் கப்ல வந்து எவ்வளவு சீம் பண்ணாரு, ஸ்விங் பண்ணாருன்னு.
பெஸ்டா.
ஸோ அதனால ஷமி வந்து ஒன் ஆஃப் the biggest. Shami இருந்திருந்தா இந்த மேட்ச் வந்து இன்னும் கொஞ்சம் டைட்டா தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
Rohit Sharma கூட சொல்லியிருக்காரு, இந்த பிட்ச்ல அவங்கள 400 ரன் குடுத்தது ரொம்ப அதிகம் தான். நாங்க ஒரு பவுலர மட்டும் நம்பி போனது வந்து எங்களோட தவறு தான் அப்படிங்கிற மாரி அவர் சொல்லியிருக்காரு. இத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
எக்ஸாக்டா அதுதான். Shami and Siraj to an extent second third spell I think Siraj கூட வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டார்னு நினைக்கிறேன். பூம்ரா தவிர எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க. எஸ்பெஷலி பிரசித் கிருஷ்ணா மேல நிறைய ஹோப் இருந்தது. I think our India ஏக்கு ஆடும்போது கூட சவுத் ஆப்பிரிக்கன் கண்டிஷன்ஸ் நல்லா பண்ணாரு. ஸோ அவர் வந்து எல்லாருக்கும் நடக்கும் இது வந்து. இப்ப எப்படி நம்ம வந்து டெபு பேட்ஸ்மேனுக்கு எவ்வளவு வந்து நர்வ்ஸ் இருக்கும், எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு வந்து இது இருக்குமோ, பவுலர்ஸ்க்கும் அதே தான். அவர் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல ஒரு விக்கெட் எடுத்திருந்தார் அப்படின்னா மேபி அந்த கான்பிடன்ஸ் வந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்ல பெட்டரா வேலை போட்டிருப்பாரு. ஸோ ஆனா இன்னொன்னு பாத்தீங்கன்னா நீங்க பிரசித் கிருஷ்ணா அவங்க ஆடின விதமே பாத்தீங்கன்னா அங்கதான் வந்து சவுத் ஆப்பிரிக்கனோட எக்ஸ்பீரியன்ஸ், அந்த எல்கரோட எக்ஸ்பீரியன்ஸ் தெரிஞ்சது. ஒரு புது பவுலர் வந்த உடனே டப்புன்னு ஒரு 3-4 பவுண்டரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பவுலர்ஸ்க்கு வந்து கான்பிடன்ஸ் கம்மியாயிடும். ஸோ வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா பிரசித் கிருஷ்ணா அகேன்ஸ்ட் ஆடும்போது கொஞ்சம் சான்ஸ் எடுத்தாங்க. அதை எடுத்தது வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜா மாறிடுச்சு. ஸோ நம்ம ஒரு பக்கமே எப்பவுமே பாக்குறோம், பட் பேட்ஸ்மேன் அதுக்கு என்ன பண்ணாரு, சவுத் ஆப்பிரிக்கன் டீம்ல பேட்டிங் வந்து அவங்க எப்படி வந்து பிரசித் கிருஷ்ணா, ஷர்துல் தாக்கூர் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்க போடும் போதெல்லாம் வந்து கொஞ்சம் அக்ரெசிவா ஆட பார்த்தாங்க. ஸோ அதனால ஆஸ் அ கேப்டன் Rohit Sharma க்கு திரும்பி திரும்பியும் பூம்ராவையும் சிராஜ் தான் கொண்டு வந்துட வேண்டியதா இருந்தது. ஸோ அதனால எல்லாமே இது வந்து ஒரு அதனாலதான் வந்து ரெண்டு இன்எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் ஆர் ஷர்துல் தாக்கூர் கூட ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல முடியாது. ஸோ ரெண்டு இன்எக்ஸ்பீரியன்ஸ் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருக்கும்போது இந்த ப்ராப்ளம் எப்பயுமே வரும். இதுவே ஒரு ஷமி பிரசித் கிருஷ்ணாக்கு பதிலாக இருந்திருந்தாங்கன்னா அந்த சீனே வேற மாதிரி இருந்திருக்கும்.
சார், இப்போ எல்கர் வந்து 185 அடிச்சிருக்காரு. இது வந்து அவரோட லாஸ்ட் மேட்ச் அப்படின்னு அனவுன்ஸ் பண்ணியிருக்காரு. இது எப்படி சார் உங்களுக்கு?
லாஸ்ட் சீரீஸ், ஸோ அவரோட இது last series, last test match வந்து அடுத்தது தான் அவரோடது.
லாஸ்ட் சீரிஸ் அவருக்கு.
அண்ட் அவரோட கேப்டன்சி கொடுத்திருந்தாலும் I think அடுத்த மேட்ச் பவுமா ஃபிட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. So he'll retire as a captain. I think நம்ம வந்து ரொம்ப எல்கரை வந்து ரொம்ப ரேட்டே பண்றதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எந்த ஒரு பெஸ்ட் பேட்ஸ்மேன் ஹிஸ்டரியிலே அப்படின்னு சொல்லிட்டு இல்ல வந்து லாஸ்ட் 10 இயர்ஸ் அப்படின்னு யார் லிஸ்ட் போட்டாலும் யாருமே எல்கரோட நேமே வந்து வரவே வராது.
அதுல எல்கர் பேர் வரவே இல்ல.
ஆனா சவுத் ஆப்பிரிக்கன் கண்டிஷன்ஸ்ல மோஸ்ட் டிஃபிகல்ட் ஜாப் பாத்தீங்கன்னா ஓப்பனிங் the batting தான். I think அவர் ஓப்பனிங் அவர் வந்து 50+ ஆவரேஜ் வச்சிருக்காரு சவுத் ஆப்பிரிக்கால, which is phenomenal. இது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது அந்த கண்டிஷன்ஸ். ஏன்னா நீங்க சவுத் ஆப்பிரிக்கால எல்லா கண்டிஷனுமே நியூ பாலுக்கு ஹெல்ப் பண்ணும் because of the green nature of the wicket. So அந்த கண்டிஷன்ல 50 ஆவரேஜ் வச்சிருக்காரு அப்படின்னா is a very special player. நம்ம வந்து அவர் ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறோம். நிறைய பேர் வந்து அவரை வந்து அந்த லிஸ்ட்ல எடுத்துக்கிறது இல்லை. பட் ஆனா போன டெஸ்ட்லயே பார்த்தோம் அவரோட இம்பார்ட்டன்ஸ் என்ன. அவர் வந்து அதாவது அந்த விக்கெட்ல எப்படி ரன் அடிக்கணுங்கிறது இம்பார்ட்டன். அதாவது சர்வே பண்றது ஒரு பக்கம், ரன் அடிக்கிறதுங்கிறது இன்னொரு பக்கம். நம்ம ராகுல் பார்த்தோம், அதே தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா சர்வைவல் ஒரு பக்கம், ரன் எப்படி அடிக்கணுங்கிறதுக்கு ராகுல் தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனாலதான் எல்கர் வந்து அந்த விக்கெட்ல எப்படி ரன் அடிக்கணும், எந்த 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 லென்த் ஆஃப் the பால் வந்தா நம்ம என்ன ஷாட் ஆடணும்.
எப்படி விளையாடணும்?
Batting is all about shot selection தான் இல்லை. எல்லா ஷாட்டுமே எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஆனா எந்த நேரத்துல எதை யூஸ் பண்ணுங்கிறது தான் வந்து அதுவும் 0.4 0.04 செகண்ட்ஸ்ல வந்து நம்ம வந்து டிசைட் பண்ணணும் ஆஸ் அ பேட்ஸ்மேன். ஸோ அதனால எல்லாமே வந்து அவ்வளோ குவிக்கா டிசைட் பண்றதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. எல்கருக்கு வந்து நம்ம I think our retire ஆனதுக்கு அப்புறமா தான் அவருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் தரணும்னு நினைக்கிறேன் நான்.
Correct sir. கண்டிப்பா அவருக்கான அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பமுமே. அவங்களோட டெபியூ பிளேயர் பெண்டிகம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டெபியூ மேட்ச்லயே 50 அடிச்சிருக்காரு. அதுவும் எல்கருக்கு ஈக்குவலா அவரும் ஒரு நல்ல பேட்டிங் குடுத்து அவருக்கு ஸ்ட்ரைக் குடுத்துட்டு இருந்தார் நல்லா. அந்த டெபியூ பிளேயரே அவங்க அடிக்கும்போது, நம்ம பிளேயர்ஸால ஏன் சார் அங்க ரன் கொஞ்சம் கூட கன்சிடரே பண்ண முடியல அங்க?
அது டெபு வந்து ஏன் அப்படின்னா அவர் 85 odd test, 85 odd first class match விளையாண்டுருக்காரு. அந்த 85 மேட்சஸுமே அந்த கண்டிஷன்ஸ்ல விளையாண்டுருக்காரு. ஸோ அதனால நம்ம அந்த டெபு பிளேயரையும் நம்ம இந்தியன் பிளேயரையும் நம்ம கம்பேர் பண்றது வந்து தப்பு. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதோட உல்டா அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சென்னையிலயோ ஒரு மும்பையிலயோ விளையாடுறாங்க அப்படின்னா ஒரு டேர்னிங் ட்ராக்ல நம்ம இந்தியன் யங்ஸ்டர்ஸ் வந்து அதுல 50-60 மேட்ச் விளையாண்டுருப்பாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஸோ அவங்க டெபு பண்றதுக்கும் இப்போ ஒரு ஃபாரின் பிளேயர், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதே பெட்டிங்கம் இங்க வந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பா கஷ்டப்பட்டிருப்பாரு, சக்சஸ் கண்டிப்பா கம்மியா தான் இருந்திருக்கும். ஸோ அதனால கண்டிஷன்ஸ் வந்து கம்ப்ளீட்டா ஃபாரின் சொல்லுவாங்க. அதனாலதான் அது ஃபாரின்.
டிஃபரண்ட்.
நம்ம அவங்களுக்கு வந்து அது ஹோம் கிரவுண்ட் கண்டிஷன்ஸ். அவருக்கு வந்து அவர் வந்தோடனே பார்த்தா தெரிஞ்சது, அதாவது இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேங்கிற மாதிரி அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தெரிஞ்சது அதுல. ஸோ டெஸ்ட்டுக்கு வேணா அவர் டெபுவா பண்ணிருக்கலாம். பட் ஆனா அவர் 89 ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேம்ஸ்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது 89 ஃபர்ஸ்ட் கிளாஸ் கேம்ஸ்ங்கிறது நிறைய டெஸ்ட் பிளேயர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் அவருக்கு. ஸோ அதனால அவர் காமா விளாண்டது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா தெரிஞ்சுது அதுல. ஸோ அதனால நம்ம இந்தியன் பிளேயர்ஸையும் பெட்டிங்கமையும் கம்பேர் பண்றது அந்த கண்டிஷன்ஸ்ல வந்து கரெக்ட் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
Okay sir. இப்ப Rohit Sharma வந்து வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் வருவாரா? வரமாட்டாரா? என்ன ஏதுன்னு ரொம்ப கொஸ்டின்ஸ்லாம் இருந்தது. இப்போ அவரு கேப்டன்சி வந்து இந்த டெஸ்ட் விளையாடுறாங்க. அவரோட கேப்டன்சி இந்த சீரிஸ்ல எப்படி இருந்தது?
கேப்டன்சி அதான், கேப்டன்சி தோக்கும் போது எல்லாமே தப்பா தான் தெரியும், ஜெயிக்கும் போது எல்லாமே கரெக்டா தான் தெரியும். ஸோ நம்ம அது ரொம்ப கேப்டன்சி அனலைஸ் பண்றதுங்கிறது வந்து கரெக்டா இருக்குமான்னு தெரியல. அதுவும் எஸ்பெஷலி ஒரு மேட்ச்க்கு அப்புறம் அனலைஸ் பண்றது வந்து கரெக்டா இருக்குமான்னு தெரியல. Because
இதுக்கு முன்னாடி அவர் பிரஸ் மீட் இதுக்கு முன்னாடி
எண்ட் ஆஃப் the டே இல்ல, எண்ட் ஆஃப் the டே என்னன்னு பாத்தீங்கன்னா பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் தான். கேப்டன் வந்து கேப்டன் கோச் எல்லாருமே வந்து ஒரு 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 ஸ்டேஜ் தான். அதாவது ஒரு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, you can take the horse to the pond not but not you cannot make it drink அப்படின்னு. So players finally end of the day பிளேயர்ஸோட performance, players வந்து ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பேர் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த லெவல்ல வந்து ஒரு ஒரு பிளேயரோட ப்ரிப்பரேஷன் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில பேர் வந்து 1000 பால் விளையாடுவாங்க, சில பேர் 10 பால் ஆடினா போதும் அப்பதான் நான் மேட்ச்ல விளையாட முடியும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால ப்ரிப்பரேஷன் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அண்ட் ஆல்சோ கேப்டன்சியோட ஸ்டைலும் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில பேர் வந்து அக்ரெசிவா நிறைய சேஞ்ச் பண்ணுவாங்க, சில பேர் வந்து சேஞ்சே பண்ணாம காமா இருப்பாங்க. ஸோ அதனால கேப்டன்சி I think especially ஒரு டெஸ்ட்டுக்கு அப்புறம் மேபி நம்ம ஒரு 3 டெஸ்ட் சீரீஸ் 3 Test Match ஆடிட்டு அதுக்கப்புறம் அது ஓவராலா பாக்குறதுக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அன்பார்ச்சுனேட்லி இது 2 Test Match சீரீஸ் தான். ஸோ அது 3 இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
அவரு இந்த பிரஸ் மீட்டே கொடுத்திருந்தாரு இந்த டெஸ்டுக்கு முன்னாடி. இந்த வேர்ல்டு கப்பை தோத்தது என்னமோ எங்களுக்கு வருத்தம் தான். இந்த டெஸ்ட் சீரீஸை ஜெயிச்சா அதுக்கு ஈக்குவலா இருக்குமா இல்லையா அப்படிங்கறது எனக்கு தெரியாது. ஆனா ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ அதனாலதான் அந்த கேள்வியை கேட்டேன்.
Correct, exactly. நிறைய பேர் சொல்றது அதுதான். அட்லீஸ்ட் நம்ம இது வரைக்கும் அந்த அங்க போய் ஜெயிக்காததுக்கு ஒரு ரீசன், ஒரு ஹிஸ்டரி பிரேக் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு. பட் நம்ம ஆல்ரெடி நிறைய பார்த்துருக்கோம். நம்ம வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, generally historically India over period of time பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா அப்ராட் நல்லா பண்ணியிருந்தாலும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் தெரியும். முதல் மேட்ச் எப்பவுமே ஓரளவுக்கு கம்மியா நல்லா விளையாட மாட்டாங்க, தோப்பாங்க. அதுக்கப்புறம் போக போக அந்த கண்டிஷன்ஸ் செட் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஜெயிப்பாங்க. ஸோ அப்படிதான் நடந்திருக்கே தவிர அந்த ஒரு லாஸ்ட் சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ் மட்டும்தான் எக்ஸெப்ஷன், வேர் நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஜெயிச்சு அதுக்கப்புறம் 2 தோத்தோம் போன சவுத் ஆப்பிரிக்கா சீரீஸ்ல. பட் ஜென்ரலா பாத்தீங்கன்னா India ஆஸ்திரேலியா ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஆஸ்திரேலியாக்கு போயிட்டு 36 ஆல் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் கண்டிஷன்ஸ் சூட் செட் ஆச்சு, அதுக்கப்புறம் அந்த சீரீஸ் ஜெயிச்சாங்க. ஸோ அதனால India எப்பவுமே வந்து ஒரு ஸ்லோ ஸ்டார்டர்ஸா தான் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே சார், இப்போ Kohli எப்படி சார் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க? Kohli யை வந்து இந்த டெஸ்டுக்கு முன்னாடி அங்க உள்ள பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஹைப் கொடுத்து நிறைய பேசியிருக்காங்க. ஈவன் கேஷவ் மகராஜ், மார்க்ரம், ரபாடா எல்லாருமே இவரை மாதிரி ஒரு பிளேயர் கூட நாங்க விளையாடுறது எங்களுக்கு ரொம்ப பெருமை, இவரை மாதிரி ஒரு பிளேயர் நாங்க பார்த்ததில்ல, இவர் அந்த மாதிரி ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லி எல்லாருமே புகழ்ந்தாங்க. அவரோட பேட்டிங் எப்படி இருந்தது? ஆஃப்டர் வேர்ல்ட் கப்க்கு அப்புறம் அவர் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு India ல மாத்திரம் I think வேர்ல்ட்லயே most technically solid batsman பாத்தீங்கன்னா அது Kohli தான். அதாவது மத்ததெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ரன் அடிக்கிறவங்க இருக்காங்க. ஸ்மித்தா இருக்கட்டும், இப்ப ஹெட் அடிக்கிறாரு, அதுக்கப்புறம் இப்ப எல்கார் அடிக்கிறாரு. I think எல்லாரும் ரன் அடிக்கிறாங்க. பட் டெக்னிக்கலி சாலிட் பிளேயர் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து I think Virat Kohli தான் இருக்கணும். அதுல டவுட்டே கிடையாது, எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ அதனால அவர் அங்க போய் ரன் அடிக்கிறதுங்கிறது வந்து ஆன் எக்ஸ்பெக்டட் லைன்ஸ் தான். Because இப்போ Kohli அந்த அளவுக்கு ஒரு ஒரு ரெப்புடேஷன் பில்ட் பண்ணிட்டாரு. அதாவது எந்த இடத்துக்கு போனாலும் ரன் அடிப்பேன் அப்படின்னு. ஸோ அதனால I think மைண்டை ஃப்ரீயா வச்சுட்டு விளையாண்டான்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் அன்பார்ச்சுனேட்லி சரியான பால் அது ரபாடாவோடது. அது வந்து எந்த ரைட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் இருந்தாலுமே ஆல்மோஸ்ட் அவுட் தான் ஆயிருப்பாங்க. அது வந்து சரியான பால். ஸோ அதனால மைண்ட் கிளியரா இருக்குன்னு நினைக்கிறேன். வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் கொஞ்ச நாள் டவுனா இருந்திருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் பட் ஸ்டில் என்னன்னு பாத்தீங்கன்னா Kohli யோட ஃபார்ம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நீங்க வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் லைனப்ல Rohit, Kohli, அதுக்கப்புறம் இவரு ராகுல், இவங்க மூணு பேரோட ரன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். அடுத்த மேட்ச் கூட நம்ம வந்து ஒரு Test Match தோத்துறோம், இப்ப நிறைய பேர் பேசுறாங்க. பட் ஸ்டில் நம்ம ஏன்னா இது வந்து WTCல பாயிண்ட்ஸ் ஆட் ஆகும். ஸோ அதனால அடுத்த டெஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன். ஏன்னா ஒன்னு டிரா ஆகும் சீரிஸ், சவுத் ஆப்பிரிக்கால போய் சீரிஸ் டிரா பண்றதும் பெரிய விஷயம் தான். இட் Is not that ஜெயிக்கிறது மட்டும் கிடையாது, டிரா பண்ணாலே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
ஸோ அதனால இன்னொரு ஒரு டெஸ்ட் ஜெயிக்கணும்னா I think Kohli யோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினைக்கிறேன்.
இந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு என்ன சேஞ்ச் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ஒரு பெரிய சேஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா bowling was big flop. So அதனால பட் என்னன்னா நீங்க பிரசித் கிருஷ்ணா வந்து நீங்க ஒரு மேட்ச்க்கு அப்புறம் டிராப் பண்ணா it doesn't give good இது அதுவும் பார்ப்பாங்க. ஸோ அதனால ஆனா எனக்கு தெரிஞ்சு ஜடேஜா கண்டிப்பா வந்துருவாருன்னு தான் நினைக்கிறேன். ஜடேஜா ஃபிட்டா இருந்தா I think he walks into the side more for his batting.
இல்ல, அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஆவேஷ் கான் அண்ட் ஜடேஜா வந்து நெக்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
Correct. Jadeja வந்தா ஷுவரா அஸ்வினை ரீப்ளேஸ் பண்ணுவாரு, டவுட் கிடையாது. அதுக்கப்புறம் அவேஷ் கான் வந்தாரு அப்படின்னா அது யாரை ரீப்ளேஸ் பண்ணுவாருன்னு தெரியல. ஷர்துல் தாக்கூர் பேட்டிங்க்கு வேணும்னா அவங்க வச்சுட்டு பிரசித் கிருஷ்ணா டிராப் பண்ணிட்டு ஆவேஷ் கான் ஆட வைப்பாங்க. ஸோ அகெயின் அதே ப்ராப்ளம் தான். நீங்க போலிங்ல பாத்தீங்கன்னா இன்எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஸோ அதனால சவுத் ஆப்பிரிக்காவுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு அந்த சிராஜையும் பூம்ராவையும் முதல்ல வந்து ஆடிட்டாங்க அப்படின்னா I think அவங்க நல்ல ரன் அடிப்பாங்க.
பாக்கி எல்லாரையும் அடிச்சிடலாம்.
Yeah. And also conditions தான் டிஃப்ரெண்ட். அகைன் கண்டிஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்துல எல்லாம் நம்ம எவ்வளவுதான் கிரீன் விக்கெட் இருந்தாலும் மேல ஓவர் ஹெட் காஸ்ட் கொஞ்சம் கிளவுடியா இருந்தது அப்படின்னா கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலிங் யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் ஆனா ஹிஸ்டாரிக்கலி நீங்க பாத்தீங்க அப்படின்னா India எப்பவுமே வந்து ரெண்டாவது மூணாவது டெஸ்ட் நல்லா விளையாடுவாங்க. So I am hoping for a definitely a better show from both batsman and bowlers.
ரெண்டாவது டெஸ்ட் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நம்பலாமா சார்?
கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்கிறது அவ்வளவு சீக்கிரம் இப்ப சொல்ல முடியாது. பட் ஆனா கண்டிப்பா பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், கொஞ்சம் ஃபைட் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வின்னு லாஸ் வந்து நம்ம நிறைய சொல்றோம், தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்க. பட் ஆனா ஃபியூ சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் தான் ஒரு Test Match மாத்தும். அண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து அந்த எக்கச்சக்க பால் பீட்டன் பண்ணாங்க பூம்ராவும் சிராஜும். நெவர் நோ, அவங்க 30 for 3 ஆயிருந்தாங்க அப்படின்னா அந்த 245 பெரிய தெரிஞ்சிருக்கும், பெரிய ரன் ஸ்கோரா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால நம்ம யோசிப்போம் இதுக்கப்புறம் வேற யாராவது வந்து அடிச்சிருக்கலாமே அப்படின்னு. ஸோ அதனால நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஸோ அந்த இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்ச 25 30 times I think beaten எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால 1-2 எட்ஜ் வாங்கியிருந்தாங்க, 25 for 3, 30 for 3 அப்படின்னா இந்த சினாரியோ வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். அப்போ வந்து பெட்டிங்ஹாம் இந்த அளவுக்கு வந்து, ஏன்னா அவர் வரும்போதே நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா, ஓரளவுக்கு டீசென்ட் பொசிஷன்ல இருந்தாங்க. ஸோ அதனால ஃப்ரீயா விளையாண்டாரு. 20 for 3ல அவர் இப்படி விளையாண்டுருப்பாரா? அடுத்தது அது ஒரு கொஸ்டின் இருக்கு. ஸோ நிறைய விஷயம் இருக்கு. நம்ம வந்து இன்கேஸ் அவங்க 245 அவங்கள ஒரு 250 300 குள்ள அவுட் பண்ணியிருந்தாங்கன்னா 60 ரன் 50 ரன் தான் லீட் கொடுத்திருந்தா வந்து அவங்க இதே மாதிரி India வந்து செகண்ட் இன்னிங்ஸ் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா நல்லா ஜாலியா விளையாண்டுருப்பாங்க. ஸோ நிறைய, அதாவது நம்ம இது வந்து பெரிய டிஃபீட் மாதிரி தெரியும், but few things here and there வந்து என்ன வேணா சேஞ்ச் ஆகலாம். ஸோ அதனால ஜெயிப்பாங்கன்னு இப்பவே சொல்ல முடியாது, பட் டெஃபினட்டா வந்து பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் பெட்டர் ஃபைட் கொடுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
கில் ஓப்பனிங் இறங்கி இருக்கலாமா சார்?
கில் தான் அவர் ஓப்பனாவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, எனக்கு நம்பர் 3 தான் நான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரே வந்து நம்பர் 3 தான் எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிக்கிட்டாரு. ஸோ அதனால இதுக்கப்புறம் திரும்பி அவர் ஓப்பனிங் போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ ஜெய்ஸ்வால் வந்து வெஸ்ட் இண்டீஸ் அந்த சீரீஸ்க்கு அப்புறம் I think ஒரு ஃபேர் ரன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பனிங் வந்து பெரிய most toughest position in test cricket பாத்தீங்கன்னா ஓப்பனிங் தான். ஸோ அதனால வந்து 2 இன்னிங்ஸ் 3 இன்னிங்ஸ் ஃபெயிலியர்ல வந்து ஒரு ஓப்பனர் டிராப் பண்ணீங்க அப்படின்னா யாருமே ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து கண்டிப்பா ஒரு லாங் ரன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஜெய்ஸ்வாலுக்கு. அண்ட் ஆல்சோ அதுதான் கரெக்ட். ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு யங்ஸ்டரை வந்து நம்ம ஒன்னா ரொம்ப மேல தூக்கி வச்சிடுறோம், இல்லைன்னா வந்து ஒரு 2 இன்னிங்ஸ்க்கு அப்புறம் டிராப் பண்ணி அனுப்பிச்சிடுறோம் வீட்டுக்கு. ஸோ அதனால அப்படி இல்லாம I think hope ஜெய்ஸ்வாலுக்கு கொஞ்சம் லாங் ரன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், இப்போ ஹர்ஷ்தீப் சிங்கை வந்து எடுத்துட்டு வந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி சுனில் கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
கரெக்ட், அதுதான் நானும் ஆக்சுவலா நினைச்சேன். ஏன்னா ஆவேஷ் கானோட ஒரு ஒன்னு வெரைட்டி இருக்கும் லெஃப்ட் ஆர்மர், அண்ட் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷதீப் வந்து மோர் ஆஃப் உங்களுக்கு கொஞ்சம் ஹிட் the tech அடிப்பார், கொஞ்சம் ஸ்விங்கோட சேர்ந்து கொஞ்சம் விக்கெட்டை நல்லா அடிப்பாரு. ஸோ அந்த ஆல்சோ அவர் நல்ல ஃபார்ம்ல இருந்தார். சரி, இந்த கேம்ல வந்து மோஸ்ட் இங்கதான் தலையில தான் இருக்கு. அண்ட் ஆல்சோ அவருக்கு வந்து ரொம்ப கான்ஃபிடண்டா இருந்திருப்பாரு. So maybe they missed trick by not playing Arshdeep தான் நினைக்கிறேன். மோர் இம்பார்ட்டன்ட் பாத்தீங்கன்னா அந்த ஆங்கிள் தான் நான் சொன்ன மாதிரி ஒரு லெஃப்ட் ஆர்மர் வந்து ஒரு ஆங்கிள் கொடுப்பாரு. அண்ட் ஆல்சோ பாத்தீங்கன்னா ரஃப், அவரோட ரன் அப்ல ஃபாலோ த்ரூல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப் கிரியேட் ஆகும். ஸோ அது வந்து அஸ்வினுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நிறைய விஷயம் இருக்கு. நம்ம வந்து ஒரு லெஃப்ட் ஆர்மர் ஆட வைக்கிறதுல அட்வான்டேஜ் வந்து நிறைய இருக்கு. ஒன்னு அந்த ஆங்கிள் பேட்ஸ்மேனுக்கு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் கிரியேட் பண்ணும். பால் கொஞ்சம் ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னா ரவுண்ட் விக்கெட் வந்து பாலை ரிவர்ஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ரஃப் கிரியேட் ஆச்சுன்னா ஆஃப் ஸ்பின்னர் அஸ்வின் மாதிரி ஒரு ஆஃப் ஸ்பின்னருக்கு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வந்து ரஃப் இருந்தது அப்படின்னா it is more helpful. So அதனால மேபி ஹர்ஷ்தீப் ஆட வச்சிருக்கலாம் தான் நினைக்கிறேன்.
சுனில் கவாஸ்கர் என்ன சொல்லியிருக்காரு, Rohit Sharma வந்து ஓடிஐ பேட்டிங்ல விளையாடுற மாதிரி டெஸ்ட்ல விளையாடாம அதுக்கு என்ன பிளேயிங் விளையாடணுமோ அந்த மாதிரி இவர் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி விளையாடணும், ஓடிஐ ஃபார்மேட்லயே விளையாடாம கொஞ்சம் பேட்டிங் ஸ்டைல சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கவாஸ்கர் சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே அவர் அந்த சேனா பொசிஷன்ல அவர் பிளேயிங்ல விளையாடும் போது அவர் பேட்டிங்குமே கொஞ்சம் சொதப்பறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
Kohli மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி பால், அது வந்து எந்த ரைட் ஹேண்டர் இருந்தாலுமே அது அவுட் ஆயிருப்பாங்க. ஸோ அதனால ஆனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து ரொம்ப கிரிட்டிக்கலா ஓப்பனர்ஸ் வந்து நம்ம வந்து இது பெருசா வந்து நம்ம அனலைஸ் பண்ண முடியாது.
ரபாடா மாதிரி.
ஏன்னா மேபி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அந்த புல் ஆடாம இருந்திருக்கலாம். பட் ஆனா ஒரு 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 பிளேயருக்கு ஒரு புல் வந்து ரொம்ப இன்ஸ்டிங்டிவா ஷாட் இருக்கும்போது அது திடீர்னு வந்து அது வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அது போயிடும். நம்ம வந்து இங்கேருந்து எவ்வளவு வேணா ஈஸியா பேசலாம். அவரே வந்து அதுக்கப்புறம் வேணா யோசிக்கலாம், ஆடாம இருந்திருக்கலாம். ஆனா நான் முன்னாடியே சொன்னேன், உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், 0.04 செகண்ட்ஸ் தான் இருக்கு ஒரு டைம் வந்து பேட்ஸ்மேன் ரியாக்ட் பண்றதுக்கு. ஸோ அந்த பால் அவங்க அந்த லென்த்ல பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு பேட் போயிடுது. ஸோ it's not easy. நம்ம நினைக்கிற மாதிரி இங்க உட்காந்துட்டு அந்த ஆடாம விட்டுருக்கலாம் அப்படிலாம் வந்து நம்ம நினைக்கலாம். ஆனா அது அவ்வளவு ஈஸி கிடையாது. வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு போகுது. அது என்ன, அது எப்படி மாத்தணும் அப்படின்னா it takes a long practice. அவ்வளோ ஈஸி கிடையாது. அவர் வந்து நெட்ஸ்ல ஒரு 1000 10,000 பால்ஸ் விளையாடணும், விட்டு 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 விளையாடணும். அண்ட் ஒரே ஒண்ணு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஆஸ்திரேலியன்ஸ் என்ன சொல்லுவாங்க ஜென்ரலா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெவர் பாண்டிங்கே ஒரு இதுல சொல்லியிருக்காரு, never leave that shot but try to play it பெட்டர்னு சொல்லுவார். ஸோ மேபி அந்த ஷார்ட்டை வந்து அவர் விடாம கீழே அடிக்க பார்க்கும்போது தான் கேட்ச் போகுது. மேபி அது ஒன் டே மாதிரியே எனக்கு தெரிஞ்சு, நான் கவாஸ்கர் சொல்றது ஆப்போசிட் சொல்றேன், ஒன் டே மாதிரி அதை சிக்ஸ் அடிக்க பார்த்தாரு அப்படின்னா மேல போயிடும். ஏன்னா எண்ட் ஆஃப் the டே நீங்க ஒன் டே டெஸ்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா ரன் அடிக்கணும் இல்லையா? நீங்க வந்து 100 பால் ஆடுறது வின் பண்ண மாட்டீங்க, 150 பால் ஆடுறதுனால வின் கிடையாது. எண்ட் ஆஃப் the டே வந்து நீங்க have to score runs. Especially இப்போ எல்கர் என்ன பண்ணாருன்னு நினைக்கிறீங்கன்னா, எல்கர் வந்து ரன் அடிச்சுட்டே இருந்தார். அவர் வந்து சர்வைவலுக்காகவே பார்க்கல. நான் தான் முன்னாடி சொன்ன மாதிரி எல்கருக்கும் எட்ஜ் எடுத்துட்டு போயிருக்கும், எல்கரும் அவுட் ஆயிருப்பாரு. ஸோ சம்டைம்ஸ் வரும், சம்டைம்ஸ் வராது. பட் என்ன கேட்டீங்க அப்படின்னா Rohit வந்து ஒன் டே மாதிரி ஆடுறது தான் பெட்டர். அவர் டிஃபெண்ட் பண்ணி ஆடினார்னா chances of getting out more. Actually என்ன கேட்டீங்க, பர்சனலா கேட்டீங்கன்னா Rohit வந்து ஒன் டே மாதிரி தான் ஆடணும். ஒன் டே இன் சென்ஸ் அவர் பாலை பார்த்து ரன் அடிக்கணும், அவ்வளவுதான். வீரேந்தர் சேவாக் என்ன பண்ணாரோ அதே தான் பண்ணணும். பாலை பார்த்து அடிச்சிடணும், அவ்வளவுதான். எங்க ஏன்னா நம்ம ரொம்ப வந்து அந்த மாதிரி ஒரு நேச்சுரலி ஆடுற பிளேயரை போயிட்டு நம்ம வந்து Kohli எப்படி ஆடுறாருன்னு சொல்லி கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தரோட கேம் ஒரு ஒரு மாதிரி. நம்ம வந்து அதே மாதிரி Kohli மாதிரியே எல்லாருமே விளையாடணும். இப்படி அப்படி பாத்தீங்கன்னா ஸ்மித் மாதிரி ஒரு ஸ்மித்தோட டெக்னிக்கு India ல ஆடி இருந்தாருன்னா அவர் ரஞ்சி டிராஃபி கூட விளையாண்டுருக்க மாட்டார். உன் பேட் இங்கேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க, கால் இங்கேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. பட் அப்படி கிடையாது. End of the day run அடிக்கணும், விக்கெட் எடுக்கணும். அது எப்படி பண்றீங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அண்ட் ஆல்சோ Rohit நிறைய ரன் அடிச்சிருக்காரு. நம்ம வந்து இந்த ஒரு மேட்ச் வச்சு சொல்றோம், லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸா வந்து டெஸ்ட்ல நிறைய ரன் அடிச்சிருக்காரு. டிஃபிகல்ட் கண்டிஷன்ஸ் ரன் அடிச்சிருக்காரு. ஸோ அதனால என்ன பர்சனலா கேட்டீங்கன்னா அவர் வந்து அவரோட ஸ்ட்ரென்த் என்னவோ அதுவா விளையாடணும்னு நினைக்கிறேன். டக்குன்னு மாத்துறது, அதுவும் இந்த ஸ்டேஜ் ஆஃப் his career வந்து டக்குன்னு மாத்துறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. மேபி அவர் ஒரு 24, 25 இருந்திருந்தாருன்னா மேபி மாத்திருக்கலாம். பட் இப்போ எண்ட் ஆல்மோஸ்ட் கெரியர் எண்டுக்கு வந்துட்டார். இப்போ போயிட்டு அவரை மாத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வர ரன்னும் வராது India வுக்கு.
இப்ப சேனா கண்ட்ரீஸ்ல ரிஷப் பண்ட்டுக்கு அடுத்தது KL ராகுல் தான் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸை பத்தி.
அதான் நான் முன்னாடியே சொன்னேன்னு நினைக்கிறேன். அவரு வந்து ரொம்ப காமா, ரொம்ப கம்போஸ்டா இருக்காரு. I think இங்கதான் எல்லாமே இருக்கு. அங்க வந்து ரொம்ப கிளியரா இருக்காரு. அவரோட பிரெயின் வந்து அவர் ரொம்ப காம்ப்ளிகேட்டே பண்ணிக்க மாட்டேங்கிறாரு. ஸோ அதான் அந்த லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெக்னிக் ஒரு பக்கம், ஸ்கில் ஒரு பக்கம், பட் மெயினா என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க மைண்ட் ரொம்ப கிளியரா இருக்கணும். ஏன்னா எல்லாமே கேமே ஃபாஸ்டா இருக்கும். நீங்க வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டே வந்து பாத்தீங்கன்னா it is all fast. So அதனால எல்லா கண்டிஷன் சீக்கிரம் எடுக்கணும். ஸோ மைண்ட் கிளியரா இல்லை அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக டெசிஷன் எடுக்க முடியாது. ஸோ அதனால நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த 3 பேரோட கான்ட்ரிபியூஷன் அடுத்த டெஸ்ட்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்க போகுது. Rohit, நடுவுல வந்து Kohli, கடைசியில ராகுல். இவங்க 3 பேரும் ஓரளவுக்கு டீசென்ட் Test Match இருந்தது அப்படின்னா, ஆளு இவங்க 3 பேர் சேர்ந்து ஒரு 200 ரன் அடிக்கணும்னு அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க.
Okay.
ஒரு 3 பேர் சேர்ந்து 200, 220 ரன் அடிச்சாங்கன்னா மத்தவங்க சேர்ந்து ஒரு 100, 150 ரன் அடிப்பாங்க. ஸோ உங்களுக்கு 350 வந்துருச்சு அப்படின்னா அப்போ pressure south Africa. So இந்த 3 பேரோட கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த பேட்டிங் லைன் அப்ல.
Decent score. Okay sir. பார்ப்போம். அடுத்த டெஸ்ட்ல என்னென்ன மாரி மாற்றங்கள் கொண்டு வராங்க? என்ன மாரி ப்ளே பண்றாங்க? இந்த சீரிஸ டிராப் பண்ணுவாங்களா? இல்ல இந்த சீரிஸ வந்து கைவிட்டுட்டா இது WCல வந்து ஸ்கோரிங் போர்ட்ல நமக்கு இஷ்யூ ஆகுமா என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளோ நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.